எங்க வந்திருக்கோம், எங்க போயிட்டு இருக்கோம்? காலைல ஆறரைக்கு காலைல ஆறரைக்கு ஆறு மணிக்கு எழுந்திரிச்சு இப்போ ஆறரைக்கு நாங்க மூணு பேரும் வேலை வாலி இதோட நாங்க வந்து ஒரு இடத்துக்கு போறோம். சர்ப்ரைஸ் சர்ப்ரைஸ்லாம் இல்லை, பயணி குடிக்க போறோம். அப்படியே போய் கல்லு இல்லை பயணி நான் ப்ராசஸ் காமிங்க பாருங்க. கிட்டத்தட்ட நம்ம ஸ்பாட்டுக்கு பக்கத்துல வந்துட்டோம். பக்கத்துல போயிட்டு மெயின் ரோட்ல இருந்து உள்ள லெஃப்ட்ல ஒரு இடத்துல கட் ஆகணும், காமிக்க பாருங்க. இப்போ வந்து பயணிக்காண்டி இங்க நிக்காங்க. இதெல்லாம் பயணி, ஒரிஜினல் பயணின்னு சொல்ல முடியுமான்னு தெரில. ஏன்னா இவங்களே உள்ள போய் தான் வாங்கிட்டு வருவாங்கன்னு ஒரு நியூஸு. பாருங்க, இங்க பயணி எவ்வளோதான்?
அப்போ முந்நூறுரூவா உங்களுக்கு எண்பது ரூபா.
எண்பது ரூபா. சரி, ஒரு நாள் வாரம்.
குடிச்சு பாரு,
இல்லை இல்லை, ஒரு வேலையை போயிட்டு இருக்கோம், போயிட்டு வரோம், வந்து குடிக்கும்.
ஒரு பட்டை குடிச்சு பாரு போடா. நீ எங்கே போன்னு தெரியும், எங்கே குடிச்சு பாரு.
இருக்கட்டும் இருக்கட்டும், இந்த வாரம்
இப்போ வா.
ஆ ம். திரும்பிட்டோம் நாங்க. ஆ.
பாருங்க பாருங்க பாருங்க, விலங்கு நாங்க பார்ப்பாங்க வண்டி ஸ்பீடா போகும்போது.
ஒரு கொப்பளை தட்டி போனு கீழே விழும்.
இங்க நல்ல பையனி கிளைக்குன்னு சொல்லணும்.
தெரியுது தானே அந்த மாதிரி
ஏன் என்ன கேட்பாரு? இந்த காட்டுக்குள்ளலாம் உள்ள ஆனா பனை மரம் இருக்கும். பனை மரத்துல ஏறி எடுப்பாங்க. நான் அங்கே போய் போலீஸ் ரிப்போர்ட்டிங் வீரப்பன் கிடத்த கண்டுபிடிச்சோம். வாங்க, வீரப்பன் யூஸ் பண்ண
துளசி வீரப்பன் தண்ணி குடிக்க
ஒரு பொண்ணு கூட அடிச்ச மாதிரி தெரியல.
என்ன இருக்குல்ல முறை நேரத்தில் கல்லு தான் அதானே, அதே தானே.
இல்லை இல்லை, பயணி ஆமாம், நேற்று உள்ளதான் நினைக்கிறேன். அதுதானே இன்னும் வரல நினைக்கிறேன்.
ஆள் வரலையா அன்னைக்கு? ஒரு வேளை
முன்னாடியே வந்துட்டோம்.
இல்லை இல்லை, லேட்டாக இருந்திருக்கும்.
லேட்டாக எழுந்திருக்கோம். மாதிரி இன்னைக்கு இருக்கா இல்லையான்னு தெரியல.
ஏ இன்னைக்கு இருக்கும், கன்ஃபார்ம் இருக்கும். சரிப்பா, இந்த இடத்துல இதுதான் அவரோட இடம்.
ஷாக் ஆகிட்டான்.
இங்கே வச்சு தான் என்ன இல்லை கருப்பட்டி கேட்பாங்கண்ணா, கருப்பட்டி வைப்பாங்க.
கருப்பட்டி ஆகிப்பாங்க.
வா, அந்த இடத்த பார்ப்போம். வந்து வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஆள் எந்த மரத்தில் நிற்குன்னு தெரில. இது என்ன நினைக்க?
வேற போயிட்டாங்க, கல் இறக்க போயிட்டாங்க.
ம், கல் கல் இல்லை, பயணி பயணி.
பயணி
இப்போ வந்து என்ன பார்க்க போகிறோம்னா, இந்த பயணி எடுப்பாங்க தெரியுமா மரத்தில் இருந்தது. அந்த ப்ராசஸில் அந்த மேலே வந்து இந்த பானையை தொங்க விடுவாங்க. அதுக்கு பேர் கலையம் அப்படிம்பாங்க. ஸோ அதை பார்க்க தான் தெரியுதா? பாலை தானே அது
நொங்குப்பாலை.
நொங்கு பாலை அதுக்கு நேராக கீழே கெட்டி தொங்க விட்டு அந்த பாலையை சீவி விடுவாங்க. ரொம்ப நை நைஸாக சீவுவாங்களாம். அதுக்கப்புறம் அந்த பானையில் உள்ள சுண்ணாம்பு தடவி இருப்பாங்க சுற்றி. அப்போந்தான் அது பயணியாக நமக்கு கிடைக்கும். அப்படி உள்ள சுண்ணாம்பு தடவாமல் இருந்துச்சுன்னா அதுக்கு பேர் என்னது?
கல்லு.
கல். கல் கல்லுலாம் இங்கே யாருமே கொடுக்க மாட்டாங்க. இங்கே ஒன்லி நொங்கு பயணி மட்டும்தான்.
கிடையாது. கல்லு கிடையாது. என்ன செய்விட்டு?
ம் இப்படி தான் சீவி விடுவாங்களோ?
ம்
நீ சீவி எதையும் வெட்டியிருப்பார், நீ சும்மா அடிச்சு விடுதான்.
இன்னும் கிடைக்கல கீழே
வாங்கண்ணா எப்படி எப்படி?
இதுதான் மரத்துல இருக்குன்னு வைங்க.
ஆ
விட்டுரு.
ஆ அப்போ இருக்குது.
தேனி குழவிதான் இது மாதிரி
ஆ ஃபுல்லாக போட்டு ஃபுல்லாக போட்டு நான் சும்மா வச்சேன்.
போட்டிருங்க.
என்ன பயணி அவ்வளோ கம்மியாக இருக்குண்ணா?
ஆமாம், இன்னும் ரெண்டு லிட்டர் இருக்கும். ரெண்டு அங்கே நாலு லிட்டருக்கு ஆஃபர் வந்தாச்சு.
ஆஃபர் வந்தாச்சா?
ஆமாம்,
சரி, இப்போ எவ்வளோண்ணே?
தாங்க நூறுரூவா தாங்க. இருக்க வேண்டாம்.
ஆ இந்தாங்க,
ஆ சரி, நாளை வாங்க.
ஒரு லிட்டர் நூறுரூவாங்க கணக்கு போகுதுண்ணா.
ஆமாம்,
சரி, எத்தனை மணிக்குண்ணே காலைல எடுப்பீங்க?
காலைல நான் எட்டு மணி வரைக்கும் இருக்கும். பயணி தோட்டம் போடாமல் தான்.
போடாமண்ணா.
இல்லை தான் எட்டு ஒம்பது மணி வரைக்கும் பயணி இருக்குமே.
சரி ரைட்ண்ணா, அடுத்த வாரம்.
ஆ போயிட்டு வாங்க, வரும்போது வாங்கிடலாம்.
ம் ம் சரிண்ணா.
என்ன?
வெளியே கூப்பிட்டாங்க, பையன் வந்து குடிச்சு பாருங்க குடிச்சு பாருங்க கூப்பிட்டாங்க. இப்போ வரும்போது.
ஆ சரி, அது ஆகாதுன்னு தானே நீ போக முடியும்.
ம்
எனக்கு மேட்ரு எல்லாம் ஒரு வாத்தியார் வாங்கி பூரா தான் ஊற்றணும் ஐயா.
ம்
ரெண்டாவது வந்து வாங்கிட்டு போயிட்டேன். ஒம்பா பத்தின்னு நேற்று மூணு லிட்டர் நம்மகிட்ட வந்து வாங்கிட்டு போகிறாரு.
ம்
ஒரு ஆள் திருநெல்வேலி கொடுத்த உடனே தான் அஞ்சு லிட்டர் வாங்கிட்டு போயிட்டாரு. கிலோ இருக்கும்.
ரைட் ரைட் ரைட்ண்ணா.
நான் எவ்வளோ நேரம் பயணி கெட்டு போகாமல் இருக்கும்?
அது ரெண்டு மணி நேரம் கணக்கு, பதினோரு மணி வரைக்கும் இருக்கும். தனி பயன்னா அதான் கணக்கு. நீங்கள் நாளைக்கு வாங்க வச்சு
ம் வாங்க, இப்போ பயணி லைட்டாக குடிச்சு பார்க்கலாம். இப்படி தான் வடித்து குடிக்கணும். எப்படி இருக்கு? பிடிஎஸ் பயமாக இருக்கானா?
விஜய் மாதிரி இருக்கான்னு.
விஜய், ஆ விஜய் மாதிரி இருக்கானா? காட் விஜய்.
இந்த இந்த வாரு இந்த வாரு
அந்த கை காட்டும் அப்படி காட்டும். ம் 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 கரெக்டாக தான் இருக்கு.
அப்படி.
ஏய் சரி, பயணி எப்படி இருக்கு?
ம் கடைசி சுண்ணாம்பு தான் போடுச்சேன்.
சின்ன மொழி ஆ நல்லா இருந்துச்சா? எப்படி ஃபஸ்ட்டு குடிக்கும்போது எப்படி இருந்தது?
நல்லா இருந்தது.
நல்லா இருந்தது. எப்படி இருந்து? நீ எப்படி இருந்தது?
நான் குடிக்கவே இல்லை. வா
அந்த தண்ணி கலப்படம் இல்லாத ஒரு
அவர்கிட்ட அப்படி சொல்லாத, பின்னாடி தான் நிற்காரு.
இது.
இன்னைக்கு ஒரு லிட்டர் கிடச்சிருக்கு, பரவாயில்ல போதும்.
அதான் நம்ம
இது என்னது?
மூணு பேர் குடிக்க கரெக்டாக இருக்கும்.
இது பையனே கல்லாம் இல்லை.
பயணி இல்லை சுண்ணாம்பு கலந்தாதான் அது பயணி, சுண்ணாம்பு இல்லைன்னா அது கல்.
ஆ
இங்கே கல் தான் எங்களுக்கு கிடைக்காது. அது தாத்தாலும் தரமாட்டார், அது தரமாட்டார்ல, எடுக்க மாட்டார். இப்போ வந்து நாங்கள் வந்து இப்போ பயணி வாங்கிட்டோம். இன்னைக்கு கொஞ்சம் ஸ்டாக்கு கம்மி தான். இப்போ பாருங்கள், தாத்தாட்ட சொல்லிட்டு போகிறோம்.
வரட்டா?
நாளைக்கு வரோம். ஆ பயணி வந்து நீங்கள் நேராக உள்ளே போனீங்கன்னா உங்களுக்கு ஒரு நம்பிக்கையாக இருக்கும். சரி, ஒரிஜினல் ஒரிஜினல் பயணி தான் அப்படின்னு குடிச்சிடலாம்.
கீழே குடிக்க.
ஏன்னா மரத்துலேருந்து இறக்குவார், அங்கேயே நீங்கள் வாங்கி குடிச்சிடலாம். ஆனால் இந்த மாதிரி ரோட்டில் போட்டிருக்க கடையில் நீங்கள் வாங்கலாம். உங்களால் உள்ளே போக முடியலை அப்படிங்கிற சமயத்தில் ஃபேமிலியாக வந்தீங்கன்னா நீங்கள் இங்கே வந்து கூட குடிச்சிக்கலாம்.
பொய் பொய் பொய்.
இல்லை இல்லை அவங்க தொழிலே இருக்கக்கூடாது. உனக்கு நூறுரூவா பயணி இருபது ரூபாய்க்கு தராங்கல்ல அப்படின்ட்டு நீங்கள் வெளியே குடிச்சுக்கோங்க. ஆனால் ஒரிஜினலாக ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உங்களுக்கு ஒரிஜினலாக வேணால் நீங்கள் உள்ளே போயிருங்க. வெளியே வந்து கேரண்டி நான் கொடுக்கல.